குப்புவின் குல்லாய். பலசரக்கு கடை பழனிசாமிக்கு ஒரே ஒரு பையன். அவன் பெயர் குப்புசாமி. குப்பு என்றே அவனுடைய நண்பர்கள் அழைப்பார்கள். குப்பு சென்ற மாதம் திருப்பதிக்கு போய் வந்தான். திருப்பதிக்கு போனபோது அவன் தலையிலே கருகரு என்று அடர்த்தியாக முடியிருந்தது. திரும்பி வரும்போது இல்லை, ஓலையிலே செய்த குல்லாதான் இருந்தது. குப்புவின் தலைமுடிக்கு என்ன ஆயிற்று? சென்ற வருடம் அவனுக்கு விஷஜுரம் வந்தது. உடனே அவனது பாட்டி, திருப்பதி வெங்கடாச்சலபதியே என் பேரனை காப்பாத்து, அவனுக்கு முடி வளர்த்து உன் சன்னதியிலேயே கொண்டு வந்து இறக்குகிறேன் என்று வேண்டிக் கொண்டாள். சொன்னபடி செய்தாயிற்று. இப்போது அவன் தலை மொட்டை. மொட்டை தலை மேலே ஓலை குல்லா. குப்பு 8வது படிக்கிறான். அவனது வகுப்பில் மொத்தம் 42 மாணவர்கள். குப்பு படிப்பிலே ரொம்ப சுமார், ரொம்ப ரொம்ப சுமார். 40வது ரேங்க். அப்படியென்றால் எவ்வளவு புத்திசாலியாக இருக்க வேண்டும். குப்பு எப்போதுமே கடைசி பெஞ்சில் தான் உட்காருவான். அவனுக்கு இடப்பக்கம் கோபு, கோவிந்து, வலப்பக்கம் சரவணன், சங்கர் உட்காருவார்கள். அவர்களும் குப்பு மாதிரிதான் படிப்பிலே. குப்பு திருப்பதிக்கு போய் வருவதற்கு முன்பு அப்பாவின் கட்டளைப்படி தினமும் காலை 8 மணிக்கு அவர்களுடைய பலசரக்கு கடைக்கு செல்வான். 9 மணி வரை கடையில் இருந்துவிட்டு பிறகுதான் பள்ளிக்கூடத்திற்கு புறப்படுவான். கடை வேலைகளை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவருடைய அப்பாவின் ஆசை. ஆனால் அவன் கடையிலே செய்யும் வேலை அவன் அப்பாவுக்கு தெரியாது. கடையில் இருக்கும் அந்த ஒரு மணி நேரத்திற்குள் அப்பாவுக்கு தெரியாமல் கற்கண்டு, வெல்லக்கட்டி, முந்திரி பருப்பு இப்படி சில பண்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைத்துக் கொள்வான். பள்ளிக்கூடம் வந்ததும் தன் கடைசி பெஞ்சு நண்பர்களுக்கு கொடுத்து தானும் தின்பான். பாடத்தை கவனிக்காமல் இந்த பண்டங்களை தின்பதிலே அவர்கள் பொழுதை போக்குவார்கள். இப்போது திருப்பதிக்கு போய் வந்த பிறகு குப்பு தினமும் நிறைய நிறைய கற்கண்டு கட்டிகள், வெல்ல அச்சுகள், முந்திரி பருப்புகளையும் கொண்டு வர ஆரம்பித்து விட்டான். முன்பெல்லாம் மடியிலும் சட்டை பையிலும் அவைகளை போட்டு கொண்டு போவான். இப்போது அப்பா பார்க்காத போது அவற்றை குல்லாய்க்குள்ளே ஒளித்து ஒளித்து வைத்து கொண்டு வர ஆரம்பித்து விட்டான். அவனுடைய நண்பர்களுக்கு ஏக குஷி. அன்றைக்கும் வழக்கம் போல இந்த பண்டங்களை குல்லாய்க்குள்ளே வைத்து எடுத்துக்கொண்டு போனான். கடையை விட்டு 1/4 கிலோமீட்டர் தூரம் கூட போயிருக்க மாட்டான். அப்போது மேலே வட்டமிட்டு கொண்டிருந்த 2 காக்காய்கள் மேலிருந்தபடி குப்புவின் தலைமேல் இருந்த ஓலை குல்லாவை பார்த்து விட்டன.
உடனே ஒரு காக்கை மற்றொரு காக்கையை பார்த்து, அதோ கீழே பாரு, ஒரு ஓலை மூடி தெரிகிறதே, எதையோ வச்சு ஒரு ஆள் மூடி எடுத்து போகிறான். நிச்சயம் அந்த மூடிக்குள் கீழே ஒரு பாத்திரம் இருக்கும். அந்த பாத்திரத்திலே நமக்கு பிடிச்ச நல்ல நல்ல பண்டமெல்லாம் இருக்கும். நமக்கு அது கிடைக்கணும்னா நான் சொல்றபடி செய்யணும் என்றது. குப்புவுடைய குல்லாய்தான் அது அந்த காக்கைக்கு தெரியவில்லை. உடனே இன்னொரு காக்கை, ஓ, நீ சொல்றபடி நான் செய்கிறேன் என்று என்ன செய்யணும் என்று கேட்டது. நீ மெதுவா கீழே போ. சட்டென்று அந்த ஓலை மூடியை தூக்கிட்டு பறந்து போய் அதோ தெரியுதே அந்த தென்னை மரத்திலே உட்கார்ந்துரு. நான் அந்த பாத்திரத்திலே இருக்கிற பண்டத்திலே பெருசா பார்த்து ஒண்ணு எடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரும் பங்கு போட்டு தின்னலாம் என்றது முதல் காக்கை. நல்ல யோசனை, நீ சொன்னபடியே நான் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த காக்கை மெதுவாக கீழ் நோக்கி சென்றது. சட்டென்று ஓலை குல்லாயை கொத்தி கொண்டு பறந்து போய் தென்னை மரத்தில் உட்கார்ந்து கொண்டது. மறு வினாடியே குப்புவின் தலையில் இருந்த கற்கண்டு, வெல்லம், முந்திரி பருப்பு எல்லாம் உருண்டு தரையில் விழுந்தன. அடடே, எல்லாமே தரையில் விழுந்து விட்டதாக சொன்னேனா? இல்லை இல்லை, ஒரே ஒரு பெரிய கற்கண்டு கட்டி மட்டும் தலை நடுவே தனியாக நின்றது. கண் மூடி கண் திறப்பதற்குள் முதலில் யோசனை சொன்ன காக்கை வேகமாக பாய்ந்து அவன் தலை அருகே வந்தது. அங்கே பாத்திரம் எதையும் காணாது போனாலும் அதற்கு ஒரு பெரிய கற்கண்டு கட்டி போதாதா? வேகமாக பாய்ந்து அந்த கற்கண்டு கட்டியை கொத்தி கொண்டு உயர பறந்தது. அது பாய்ந்த வேகத்தில் அதனுடைய கூர்மையான அலகு குப்புவின் மொட்டை தலையை பதம் பார்த்து விட்டது. அதிர்ச்சிக்குள்ளான குப்பு தலையை தடவி பார்த்தான். கையெல்லாம் ரத்தம். ஐயோ அம்மா என்று அலறியபடி அங்கேயே தரையில் உட்கார்ந்து விட்டான். சத்தத்தை கேட்டு அந்த பக்கமாக வந்தவர் போனவர் எல்லாரும் ஓடி வந்து பார்த்தார்கள். ஓலை குல்லாவை காணோம். தரையிலே கற்கண்டு கட்டிகள், வெள்ள அச்சுகள், முந்திரி பருப்புகள் எல்லாம் விழுந்து கிடந்தன. இக்காட்சியை கண்ட பலசரக்கு கடை பழனிசாமியின் நண்பர் ஒருவர் உடனே பழனிசாமிக்கு தகவல் சொல்லி அனுப்பினார். ஓடோடி வந்த பழனிசாமி, எப்படியடா இது நடந்தது என்று கேட்டார். மகன் நடந்ததையெல்லாம் சொல்லி, அப்பா, உங்களுக்கு தெரியாமலே தினசரி இப்படி பண்டங்களை கொண்டு போனேனப்பா, அது தப்புதானப்பா. இப்போது நான் நல்லா உணர்கிறேனப்பா. இனிமேல் இது மாதிரி செய்ய மாட்டேனப்பா என்று மன்னிப்பு கேட்டான். இதை கேட்டு சுற்றி நின்றவர்களெல்லாம் சிரித்தார்கள். சரி சரி வா, கடைக்கு போகலாம், தலைக்கு மருந்து போடுகிறேன் என்று சொல்லி குப்புவை கடை பக்கமாக அழைத்து சென்றார் பழனிசாமி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.